பச்சை பட்டாணி ஸ்டஃப்டு பராத்தா பண்ணலாம். இப்போது பச்சை பட்டாணி சீசன் உங்களுக்கு. இந்த மாதிரி கோதுமை மாவு பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நெய் நல்லா காஞ்சி வரட்டும். காஞ்ச பிறகு தேவையான அளவு ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அந்த ஜீரகம் நல்லா வெடித்து வரட்டும். ஜீரகம் நல்லா வெடித்து வந்த பிறகு நல்லா வெடித்து வரட்டும். அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எடுத்து வச்சுருக்கிற பச்சை பட்டாணியும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சையாக இருக்கிறதால உங்களுக்கு படபடன்னு வெடிக்கிற சத்தம் வரும். கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, மேலே வெடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியா பவுடர், ஜீரக பவுடர் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சதை இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தியை திரட்டி அதுக்குள்ளே நம்ம பூரணம் வைக்க வரோம் இல்லையா, அது மாதிரி ஃபுல்லாக வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மூடி சப்பாத்தி திரட்டுற மாதிரி நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். அதை நம்ம உள்ளே வச்சு நல்லா மூடி இருக்கிறதால வெளியில் அவ்வளோவா உங்களுக்கு வராது. பாருங்கள், இந்த மாதிரி திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் இந்த பராத்தாவை போட்டுக்கோங்க. சுற்றி கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கோங்க நெய்யை. ஒரு பக்கம் காஞ்ச உடனே அடுத்த பக்கம் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், அடுத்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், லேயர் லேயராக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. அதுக்கு தொட்டுக்க ஒரு கெட்டி தயிர், கொஞ்சமாக சாட் மசாலா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கார மிளகா பொடி போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பராத்தாக்கு சைட் டிஷ் இது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாட் மசாலாவில் உங்களுக்கு உப்பு இருக்குது, உப்பு போட வேண்டாம் நீங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த தயிரோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டாணியில் குருமா, புலாவ் அது மாதிரி தான் பண்ணுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.